நம் தெய்வமவர்கள் பட்ட பாட்டை நாம் பட்டதாக நினைத்தால்தான் இந்த மெய் வாய்க்கும் என்ற வாக்கியத்திற்கிணங்க ஆடு மேய்க்கும் போது தெய்வம் பட்ட பாட்டை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகவே ஆடுமேய்ப்பு திருவிழாவை கருணையுடன் ஏற்படுத்தி உள்ளார்கள் என்பதை மான்மிய பகுதியிலிருந்து சாலைமணி அண்ணன் அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
வருகின்ற இந்த வைகாசி திருவிழாவானது நன்னம்பிக்கை வைப்பு எனும் பாவ விமோச்சன திருமந்திரம் ஓதுதல் ஒரு பகுதி. இன்னொரு பகுதி நம் தெய்வம் அவர்கள் பட்டப்பாட்டை நினைப்பதற்காகவே இந்த திருவிழாவை எடுத்து வைத்தார்கள். என்றால் நாங்கள் எல்லாரும் சிறுவயதாக இருக்கின்ற காலத்தில் பார்த்த அந்த காட்சியினை நான் இங்கே நினைவு கூற வேண்டும். அவர்களோ சர்வேஸ்வரன் இந்த பூலோகத்துக்கு வந்து அவர்கள் பாடுபட்டு தான் ஒரு பெரிய ஒரு தனவந்தராக இருந்த காலகட்டம். அப்படியெல்லாம் இருந்து தன்னுடைய ஆசானுடைய கட்டளையை சிரமேற்றாங்கி ஆடு மேய்க்குகின்ற அந்த தொழிலை செய்கின்ற அந்த தருணத்தில் அவர்கள் அணிந்திருந்த அந்த கோலமோ ரொம்ப அது எப்படி சொல்லுவது, நாங்கள் எல்லாம் பார்க்கின்ற காலம் அது. இந்த திருவிழா எப்படி உருவானது என்று சொன்னால், ஒரு நாள் தெய்வம் அவர்களுக்கு அந்த நினைவு வந்ததையும் தாங்கள் தணிகைமணிப்பிரானவர்கள் உத்தரவின்படி தங்களுடைய குருகொண்டல் உத்தரவு இட்ட அந்த செய்தியை எடுத்துக்கொண்டு அவர்கள் சென்ற அந்த நினைவு வந்ததும், ஒரு நாள் சாலையில் நம்மளுடைய ஊரல்மலை காட்டில் வனாந்தரத்துக்குள்ள அந்த நினைவோடு ஒரு சொரக்குடுக்கை ஒன்று, இப்போ வாட்டர் பாட்டில்னு நம்ம சொல்கிறோம், அது அதில் தான் தண்ணி நிரப்பி சொரக்குடுக்கையும் முள்வாங்கி கொத்தும் ஒரு வாங்கரிவாளும், அவங்களுடைய திருப்பாதத்திலே இதெல்லாம் அணிய மாட்டாங்க, வெறும் பாதத்தோடு தான் நடந்து செல்ல வேண்டும். இந்த முள்காட்டிலே எப்படி அவர்கள் அந்த ஆடு மேய்த்த அந்த ஒரு நினைவுக்கு வந்ததும் அவர்கள் ஊரல்மலை காட்டிலே சென்று இருந்து விட்டார்கள்.
தெய்வம் திருமாளிகையிலிருந்து அவர்கள் ஆலயத்துக்கு வரவில்லையே என்று அனந்தர் பெருமக்கள் எல்லாம் பார்த்துவிட்டு சென்று அங்கு தேடினால் கிடைக்கவில்லை. தெய்வம் எங்கே சென்றார்கள் என்று எல்லாம் தேடி எல்லாம் அலைகின்ற பொழுது மக்கள்லாம் ஒரு விசனமுற்று விட்டார்கள். நம்மை விட்டு விட்டு எங்கேயோ சென்று விட்டார்களே என்று எல்லா பக்கமும் தேட ஆரம்பித்தாங்க தெய்வத்தை. சாயந்தர நேரம் அப்படி தேடி அவங்கள போய் பார்க்கும் பொழுது ஒரு மலை மீது அவர்கள் பூண்டிருந்த அந்த கோலம், அங்கிருந்த அனந்தர் பெருமக்கள் எல்லாம் கதறி அழுது இங்கே ராஜதர்பாராக வாழ்ந்து விட்டார்கள். அந்த கிழிந்த அங்கி அணிந்து சுரக்குடுக்கை கட்டி தலையில் ஒரு சின்ன ஒரு இதை கட்டி அது கிழிந்த ஆடையை அணிந்து அவர்கள் அங்கே பூண்டுள்ள அந்த கோலத்தினை பார்த்து நம் அனந்தாய் தேவ பெருமக்கள் எல்லாம் கதறி அழுது, நாங்கள் என்ன செய்தோம், ஏன் இப்படி வந்துவிட்டீர்கள் என்று சொல்லும் பொழுது தாங்கள் அந்நாளில் இருந்த அந்த நினைவை கூர்ந்து இவர்களோடு சேர்ந்து நம் சாலைக்கு வந்ததாக சரித்திரம். அதற்கு பின் இந்த ஆடுமேய்ப்பு திருக்கோல காட்சியினை ஏற்படுத்தினார்கள். நாங்கள் இருந்த காலகட்டத்திலெல்லாம் அந்த பெரிய கம்மா என்று சொல்லக்கூடிய இடத்தில் தெய்வம் அவர்கள் இந்த சாயந்தர நேரம் அவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருப்பார்கள். அதற்கு பின் அனந்தர் பெருமக்கள் எல்லாம் சென்று அவர்களை அங்கிருந்து வரவழைத்து கொண்டு வருகின்ற பாடல் தான் இப்பவும் அந்த கம்மாக்கரை வரை சென்று வருகின்ற அந்த பகுதி தான் நடக்க இருக்கின்றது. நாம் என்ன அவர்கள் பாடுபட்டார்கள் தெரியணுமேங்கிறக்காக, இல்லைன்னா என்னமோ ஆடு மேய்ச்சாங்களாமா அப்படின்னு இவங்க அசால்ட்டாக நினச்சிருவாங்களே, அவங்க பட்டப்பாடு சும்மா இல்லை அப்படிங்கிறக்கு காலிலெல்லாம் அவர்களுடைய திருப்பாதமெல்லாம் ரத்தம் தோய வந்து விடுமாம். அந்த முள்ளு குத்தி எல்லாம் அப்படியெல்லாம் காட்டில் சென்று அவர்கள் இருந்த காலகட்டத்தை குறிப்பிடுகின்றார்கள்.
நம் தெய்வத்திற்கு பாட்டையர் அவர்கள் ஏன் ஆடுமேய்ப்பு தொழிலை கொடுக்கிறார்கள் என்பதை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
சரி, அப்படியெல்லாம் போகணும்னா பாட்டையர் ஏன் அவங்கள வந்து ஆடு மேய்க்கிற தொழிலை அவர்களுக்கு அருளினார்கள்? ஏன் அவங்கள ஆடு மேய்க்கிறதுக்காக போட்டார்கள்? அவங்க எல்லா தவ சன்னதங்களையும் பெற்றவர்களால் வரப்போகின்றவர்கள் தெரிந்துக்கிட்டாங்க, இவங்களோட தான் இருந்தாங்க. ஏன் ஆடு மேய்க்கிற தொழிலாக வந்து அவர்களுக்கு வழங்கினார்கள் என்றால் இரண்டு எடுத்து சொல்லுகின்றார்கள். ஒன்று, மேட்டுமை என்னும் கொடும தரித்திரியம் விலகுவதற்காகவும். ஏன்னா இவங்க இத்தனை காலம் பாட்டையரோடு இருந்தாலும் கூட அவர்கள் தவ எல்லையில் கொண்டு போய் அவர்களை அங்கே வைக்கப் போகின்ற தருணம், அதற்கு முன்பாக அவர்களுக்கு அந்த மேட்டுமை இருக்கிறதா, குரு உத்தரவை அவங்க என்னைக்கு மீறினதே இல்லை. ஆடு மேய்க்கணும்னா மேய்க்க, ஏன் என்னை போய் ஆடு மேய்க்க சொல்றீங்க, நான் தான் உங்களோட இத்தனை காலம் இருந்தனே அப்படி கேட்க வேண்டிய கேட்டு நாமளாக இருந்தா. ஆனால் அந்த வானவள்ளல் அவங்க அப்படி கேட்கல. குட்டதையும் தங்கள் அது தனக்கு எடுத்த கிரீடம் என தனக்கு தலையில் சூட்டின ஒரு கிரீடம் அப்படின்னு நினச்சி அந்த ஆடு மேய்க்கின்ற தொழிலை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல் அடுத்தது சொல்கிறாங்க, பிற்காலத்தில் அந்த ஆறறிவு வாட்டினை மேய்ப்பதற்கான முன்னேற்பாடு தான் இந்த ஐயறிவு ஆவினங்களை மேய்ப்பதற்காக ஒரு வாய்ப்பை கொடுத்தால் இந்த ரெண்டுமே அவர்களுக்கு இட்ட பணி. இதற்காகத்தான் அவர்கள் ஆடு மேய்ப்பதற்காக அவர்களை நியமிக்கின்றார்கள்.
இந்த பணியை பாட்டையர் அவர்கள் எப்பொழுது அவர்களுக்கு கொடுக்குகின்றார்கள் என்று பார்த்தால் அதுக்கும் ஒரு தருணம். எப்படி என்றால், ஒடுங்கி புலன்கள் அறிவின் வழி, அறிவின் வழி ஒட்டி படிந்திட்ட நலையிலே தங்கிய ரெட்டிய பட்டியிலே பட்டியிலே அங்கிட்ட ஆக்ஞையதன் படியே. இந்த பணியை, ஆடு மேய்க்குகின்ற அந்த பணியை எப்பொழுது அவர்களுக்கு அளிக்குகின்றார்கள் என்றால், இந்த புலன்வழி நாம் போயிடுறோம். ஆனால் அவர்கள் ஒடுங்கி புலன்கள் அறிவின் வழி, அந்த குரு அறிவு என்றால் குரு வழியாக நமக்கு புலன்கள் அடங்காது இல்லையா? அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஒடுங்கி புலன்கள் அறிவின் வழி ஒட்டி படிந்திட்ட நாளையிலே தான் இந்த பணியை தர்றாங்க. குருவே தான் அப்படின்னு அவங்க முழு சரணாகதியோட வந்தது அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பண்ணுவோம்? புலன்கள்னா கொஞ்சம் நம்ம சௌகரியத்துக்கு போயிடுவோம். அந்த எண்ணத்துக்கு கூட போகாமல் அது ஒட்டி படிந்திட்ட நாளையில தான் அவர்கள் அந்த ரெட்டியப்பட்டி என்கின்ற ஊரில் ஆடிமைக்குகின்ற ஒரு பெரும் செயலை அவர்களுக்கு அளிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அப்பொழுது அங்கே அவர்கள் அந்த ஆதி பரம்பொருள் அங்கே நமக்காக புனைந்த கோலமோ எப்படி எனில், இடைதூயில் வரிந்து சாவி, இடைதூயில் வரிந்து சாவி இலகுகோ வனந்தூலங்க முடியிலோர் பழமை கவி முழுவலான் புனைந்து மேனி குடிகொட்டாங்குச்சி அங்கி கிழிந்தோரு புறத்தே சிந்த படிவுடை ஆடு மேய்க்கும் வாங்கரி வாழ்கை ஏந்தி முடியிலோர் பழமை காவி முழுவலான் புனைந்த மேனி, அடுத்து குடிகொட்டாங் குச்சி அங்கி, கோட்டாங் குச்சி இருக்கும் அல்லவா, அதை தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. உள்வாங்கி கொத்து வாங்கரி வாழ்கையோடு அவர்கள் அந்த புனைந்து வந்த அந்த கோலத்தினை நாங்கள் எல்லாரும் பார்த்ததுண்டு. ஏனென்றால் நம்ம அப்பன் இப்படி பாடுபட்டார்கள். சும்மா வந்து இந்த மெய்ச்சொத்து இனாமா கொடுத்ததுனால நமக்கு அந்த பலாபலன் தெரியல. அவர்கள் என்ன பாடுபட்டு நமக்கு கொடுத்தார்கள் என்றால் நமக்காக அப்படியெல்லாம் இருந்து இந்த ஆறறிவாட்டினை மேய்ப்பதற்காக அன்று ஐயறிவாட்டினை மேய்த்தவர்கள். ஆகவே இதையெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டதை நமக்காகத்தான் என்று தெரிவதற்காகவே அன்று அந்த கோலம் புனைந்து வந்தார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய பாதத்திலே அது ரத்தம் வருகின்ற அந்த காலகட்டத்தையும் குறிப்பிட்டார் meivazhi கமலமுனி ஆனந்தர் அவர்கள். எனக்கு குறிப்பிட்டு சொன்னது உண்டு. ரத்தம் வடியும் அப்படின்றார்கள், பார்த்தோம் என்றார்கள். அருணடை பாதம் நோக அடிமைக்காய் இறங்கி வந்த, அவங்க பாதம் நோகிற அளவுக்கு நமக்கு இறங்கி வந்தாங்கள் அல்லவா. அது மட்டுமல்ல, அந்த பாதத்தை கோடானு கோடிமறைகள் புகழுகின்ற பாதம் அல்லவா, பழுதணுகாத ஆலயத்தில் நடனமாடுகின்ற பாதம் அல்லவா, பாதம்தான் நமக்காக இறங்கி வந்து இந்த பாடுபட்டதோ அப்படின்னா நாம் என்ன அதை நினைத்து பார்க்க வேண்டும் என்கின்றார்கள். அப்படியெல்லாம் பாடுபட்டு நமக்கு அளித்தார்களே நம் அந்த சர்வேஸ்வரன் என்று குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அப்படி அவங்க போன அந்த கானகம் எப்படி இருந்ததாம், ஓட்டி கானகத்தே சென்று உயர் ஒளி கருவேல் குன்றும், புளிய மரம் கருவேல மரம் எல்லாம் வெறும் வெப்பம் தாங்கள் இருக்கக்கூடிய ஒரு குன்று. இந்த வெப்ப அனல்ல தான் அவங்க வெறும் பாதத்தோட நடந்து அங்கெல்லாம் சென்று ஆடுமைத்ததாக குறிப்பிடுகின்றார்கள். காட்டக படுகை சோங்கும் காண்பல இடங்களெல்லாம், இப்படி ஒவ்வொரு கானகத்தில் சென்று அவர்கள் ஆடு மேய்த்த அந்த செய்தியை சொல்லுகின்றார்கள். எப்படி மேய்த்து வருகின்றார்கள் என்றால், ஒரு ஆடு மேய்க்கிறவனுடைய, இப்போ நீங்கள் வந்து என்னதான் ஆடு அங்கே நின்னாலும் பா பானா வராது. ஆனால் ஆடு மேய்க்கிறவர் அந்த முதலாளி வந்து பா அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு சத்தத்துக்கு ஒடியாரும் அல்லவா, அதை இங்கே குறிப்பிடுகின்றார்கள். ஆயனின் குரல் கேட்டங்கே அணைந்த ஆறறிவின் ஆடே, ஐந்தறிவல்ல. நம்மளுடைய தெய்வ வாக்கை கேட்ட மாத்திரத்தில் வந்த மக்கள் தானே இவர்கள் எல்லாரும்.
அப்போ என்னமோ ஒரு செய்தி நடக்குதே, என்னமோ ஒரு பெரிய செயல் நடக்குதே என்று பார்த்து வந்தவர்கள் தானே நாம் அனைவரும். அதனால குறிப்பிடுகின்றார்கள். அது எப்படி என்றால், கூயே கூயே என்று குவையிலே குவையிலே குய்யன்று ஆடலாம் வந்து மொய்த்து. கர்த்தரின் துணி கேட்டு வராத ஆடுகளும் திரும்பி வர காத்திருக்கின்றது என்று பைபிள் குறிப்பிடுகிறார்கள். அதுபோல அவருடைய அந்த நாதத்தை கேட்ட மாத்திரத்திலே வந்த ஆடுகள் தான் நாம் அனைவரும். அது மட்டுமல்ல, அந்த அந்த ஆடுகளை, அந்த ஐந்தறிவு ஆடுகளை எப்படி மேய்த்தார்களாம், அவர்களை குய்யே குய்யே என்று கூவையிலே குய்யென்று ஆடலாம் வந்து மொய்த்து. அதோடு மட்டுமல்ல, அவங்க அடுத்து சொல்றாங்க, அது அது அந்த அது நல்ல உணவு கொடுக்கணுமே, தின்று வயிறு புடைத்தெழும்பி சென்றங்கு நீரும் அருந்த விட்டு அந்த குத்திக்காய் மேய்ச்சலில் இப்படியெல்லாம் கொடுத்து அந்த அந்த பட்டிக்கு ஓட்டி வந்து பட்டி திறந்து வெளியேற்றியே இந்த குட்டி கூடாங்களை எல்லாம் ஜாக்கிரதையாக பார்த்து, அவங்க வந்து பெரிய ஆடுகளை மட்டும் பார்க்கலையா, குட்டி இப்போ இன்னைக்கு வந்து படித்தாங்கன்னு சொன்னால் நான் அதுக்காகத்தான் சொன்னேன். அந்த குட்டி குழாங்களை எல்லாம் சரி பார்த்து அங்கே நாய் நரிகளும் ஓநாய்களும் வந்து கடித்திடாது நாயகம் மேய்த்து காத்து வருவார். அதோடு மட்டுமல்ல, அவங்க பணி மறுபடியும் அந்த ஆடு தொழுவகத்தில் வந்து மறுபடியும் அவர்கள் அந்த தொழுவகத்தில் அடைத்து விட்டு சரிபார்த்து தொழுவ அடைத்து பார்ப்பது போல என்ன சொல்கிறாங்க, டே உனக்கு வந்து நீ கையேந்தின நான் சொல்லிட்டேன், ஆனால் உன்னை இந்த இறுதி காலத்து வரைக்கும் நான் உன் கூட இருந்து அந்த வித்து எடுக்கிற வரைக்கும் நான் உன்னைய என்னுடைய நெஞ்சு பதபதைத்து இருக்கிறது, விட்டு விடுவானோ அப்படிங்கிற கவலை எனக்குள் ஓயாது வந்து அலைமோதி கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு எது வரைக்கும் இருக்கு, இறுதி பரியந்தம் வரைக்கும் நாம் நின்று நம்மளை கொண்டு போய் பட்டியல அடைக்கிற வரைக்கும் அவர்களுக்கு மிக பொறுப்பு இருக்கின்றது என்றார்கள். அதை இங்கே இந்த பாடல் வரிகளை சொல்லும் பொழுதுதான் அதை நாம் ஒப்பிட்டு பார்க்க முடியும். தின்று வயிறு பூடை தேடும்பி புடை தேடும்பி சென்றங்கு நீரும் மருந்த வீட்டு ஓட்டி தீ குத்தி காய் மேய்ச்சலிலே மேய்ச்சலிலே ஓநாய் நாரிகளங்கொண்டி வந்து. எப்படி ஓநாய் நரிகள்லாம் ஆடுகளை கடித்து விடக்கூடாது என்று அந்த நாயகம் காத்து வந்தார்களோ, அதுபோல இந்த ஆறறிவாட்டினையும் செந்தில் முனிமணி முருகப்பெருமான் வந்த காலத்தில் செந்தில் முனிமணி வந்தந்த நாளில் இந்த பயிர் செய்ததுண்டு. இந்த மெய்ப்பயிர் அவர்களும் செய்தார்கள். ஆனால் செயல்போராமை மூல வர்க்க மிருகங்கள் அதை ஏறி அழித்ததுண்டு. காண்டாமிருகம் பறவை பாம்பினுக்கு காத்து பயிரிட்டது. ஒரு விவசாயினா அந்த நிலங்களை எப்படி வேலி முள் பாதுகாப்புட்டு காக்கிறது போல இந்த தலைகளை எல்லாம் அழிதலைகளை அழியா தலைகளாக ஆக்க வந்த நம் தெய்வம் அவர்கள் அங்கே அந்த ஆடு மேய்க்குகின்ற காலத்திலும் ஓநாய் நரிகள் வந்து கடித்திராது போல இங்கு ஆறறிவாட்டினையும், இங்கே ஓநாய் நரினா நீங்கள் ஓநாய் நரியை நினைக்க தேவையில்லை. அப்படி நம் மனிதர்கள் இருக்க தேகத்தில் இருக்கிறவர்களையே சொல்லுகின்றேன். வந்து என்னப்பா இதெல்லாம் நமக்கு தேவையில்லையே, ஆனால் என்னைக்கோ போறதுக்கு ஏப்பா இப்போ இருந்தால் என்னப்பா இப்படியெல்லாம் சொல்லி கெடுத்து விடுவார்களே என்ற ஒரே எண்ணம் தான் அவர்களுக்கு. அதனால் அதெல்லாம் இல்லாமல் அதை பட்டிக்கு ஓட்டி வந்து பாதுகாக்குகின்றார்கள் என்றார்கள். நாடி வேரட்டி கடித்திடாது கடித்திடாது நாயகம் மேய்த்து காத்து வருவார். வண்ணமாக பகலவனும் பகலவனும் ஏகிய பின்பட்டி கொட்டி வந்து. அப்படி பட்டிக்கு ஓட்டி வந்து என்னமோ சாயந்தரம் நேரம் அடைச்சிட்டு போறதில்லை. அப்புறம் சொல்றாங்க, வந்து சரிவார் தோழுவடைத்து தொழுவடைத்து பாசமகேசவ கப்பரன்னாள். அன்னைக்கு எப்படி ஆட்டினை அவர்கள் தனியமணி பிரானவர்கள் உத்தரவின்படி என்ன ஜாக்கிரதையாக அந்த குட்டி குழாங்களை எல்லாம் சரிபார்த்து தொழுவடைத்து அந்த தினம் பெருக நிதம் என்றார்கள். அந்த குட்டிகளெல்லாம் பெருகுவதற்காக அவர்கள் பாடுபட்டார்கள். அதுபோலவே இங்கேயும் அந்நாளில் மேய்த்த அதன்படியே தான் இன்று நம்ம அந்த ஆறறிவாட்டினையும் மேய்த்து வருகின்ற அந்த அதிசயத்தை கேள் என்றார்கள். அந்நாளில் மேய்த்ததன் படியே அதன் படியே இந்நாளில் மேய்க்கும் அதிசயம் கேள். மேய்ப்பர் என்றால் அவர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ஆடு மேய்க்கிறோம். ஆனால் அவங்க மேய்ப்பர்னா யார் என்றால் அந்த ஆதிமூல வளநாட்டு மேய்ப்பர் என்று குறிப்பிட்டார்கள். அவர்கள் அந்த ஆறறிவாட்டினை அந்த மேட்டு பொன்னாட்டிற்கு மேய்ப்பதற்காக வருகின்றார்கள். எப்படி என்றால் ஆறறிவு உடலெடுத்து ஐயறிவு நுகர்ச்சியிலேயே கிடந்து உழன்று அந்த ஆரூர் செல்வதற்கு வழி தெரியாதிருக்கின்ற நம்மை அந்த ஆரூர் என்னும் குருட்சேத்திரமாகிய திருவரங்க திருச்சுவர்ண தில்லை திருச்சிற்றம்பலத்திற்கு ஏற்றுவதற்காக அவர்கள் இந்த ஆறறிவாட்டினை எப்படி மேய்த்து வருகின்றார். அதனால்தான் அந்த பகுதிகளில் கூட திருப்பா கால்கள் என்னும் புரட்டு முட்காடுகளும் அனந்தானந்தம் இடர்குண்டுகளும் கடத்தி திரு ஆலவாயின் ஒலிவாமலை முகநேர் வழிபாதை பார்த்து பற்றி கொண்டு போய் அங்கே நிஜவர்ண வண்ண தேன்கனி கசிந்தொழுகும் கொத்துகள் அசைந்தாடிச் சிதறி நிலங்கமழ்ந்திரா நின்ற சோங்கோங்கி சுரந்திலங்கும் பொன்னிவளம் காடேற்றி, எப்படி அங்கு தின்று வயிறு புடைத்தெடும்பி ஆடுகளை எல்லாம் எப்படி மேய்த்தார்களோ இங்கே தின்னாமற் தின்று குன்றைத்து அங்கே ஜீவத்தண்ணீரும் அருந்த விடுத்து தினந்தோறும் ஓட்டி மேய்த்து வருபவர்களாகிய எங்கள் எல்லோருடைய தீபாலங்கார மெய்வழி ஆண்டவர்களாகியவர்கள் என்றார்கள். அந்த ஆட்டம் மட்டும் அல்லங்க, ஐயறிவு ஆட்டம் மட்டுமல்ல, இந்த ஆறறிவு ஆட்டினையும் அவர்கள் அதே போலத்தான் அந்த அருள்பால் உணவு கொடுத்து நம்மை மேய்த்து வந்தார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, சர்வ சன்னதங்களையும் பெற வந்தவர்கள் அல்லவா அவர்கள். ஆனால் அவங்க நமக்காக அன்னைக்கு தாங்கிய இது என்னன்னு சொன்னால் வாங்கரிவாள். இந்த ஆடு மேய்க்குகின்றப்போ அந்த வாங்கரிவாள் அந்த இதை எடுத்து தான் அந்த இதை நடத்துகிறாங்க. அன்று வாங்கரிவாள்கையை எடுத்துன அந்த திருக்கரத்திலே தான் பஞ்சமுத்ராலமும் சர்வ சன்னதங்களையும் பெற்று வந்தார்கள். அப்படி வந்தவங்க யார் என்றால் வந்தவர் இந்தாவார், அந்த பரமினை உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்தார்கள். வந்தவர் இந்தாவார் தந்தை பரன், தந்தை பரன் வாய்த்த வசந்த காலன் நமக்கே. அப்படி நம் அனைவரையும் அந்த மேட்டு பொன்னாட்டிற்கு மேய்ப்பதற்காக வந்த அவதாரம் தாங்கி வந்த நம் குருகுல தெய்வம் அவர்கள் நம்மை எல்லாம் ஆட்கொண்ட விதம் நாம் நினைந்து ஒவ்வொருவரும் நினைந்து பார்ப்பதற்காக இந்த வைகாசி திருவிழாவை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். நாம் அவ்வண்ணமாகவே இந்த வைகாசி திருவிழாவில் கலந்து கொண்டு நாம் அந்த பாடுகளை நாம் நினைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம்.